திருவள்ளுவர் திருவள்ளுவர் நம் தமிழர்களின் குரு திருவள்ளுவரின் வாழ்க்கை வரலாறு மிகவும் புகழ்பெற்றது திருவள்ளுவர் சிறப்புகள் அகரம் முதல எழுத்தெல்லாம் என்று குரலினை தொடங்கி மொத்தமாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரல்களை தந்து அதன் மூலம் மக்களுக்கு தன் நன்னெறிகளை குறிப்புணர்த்தியவர் திருவள்ளுவர் பெருமான் மக்கள் தங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளில் சொல்லி நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் மிகவும் தெளிவாக பல நூறு வருடங்களுக்கு முன்னரே இந்த உலகிற்கு தெரிவித்து சென்றவர் என்ற பெருமை திருவள்ளுவருக்கு இன்று உலக பொதுமறை என்று அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நூலினை நமது தமிழ் இனத்தின் சேர்ந்த ஒருவர் எழுதியுள்ளார் என்பது தமிழையே நமக்கு மிக பெரும் பெருமை என்றே கூறலாம் குறிப்பிட்ட திருவள்ளுவரின் வாழ்க்கை வரலாறு மிகவும் புகழ் பெற்றது திருவள்ளுவர் மற்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன மேலும் அவர் தற்போதைய சென்னையில் உள்ள மயிலாப்பூரின் பகுதியில் பிறந்து வளர்ந்தவர் என்பது ஒரு தகவல் மேலும் காவிரிப்பாக்கம் பகுதியில் வாழ்ந்த செய்யன் என்பவர் திருவள்ளுவர் கவித்திரனை நேரில் கண்டு பூரித்து தனது மகளான வாசுகியை திருவள்ளுவருக்கு மனம் வைத்தார் பெயர் திருவள்ளுவர் பிறந்த வருடம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு சரியான ஆதாரம் இல்லை பிறந்த இடம் மயிலாப்பூர் மனைவியின் பெயர் வாசுகி வசித்த இடம் மயிலாப்பூர் மேலும் இது போன்ற அற்புத தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள் லைக் செய்து கமெண்டும் செய்யுங்கள் அப்பொழுதுதான் நமது சேனல் வளர்ச்சி வளர்ச்சியாகும் திருச்சிற்றம்பலம்